அன்பு நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணவிருப்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை வழிபாடு மற்றும் பூஜை செய்வதற்கு உகந்த நேரம் பற்றி இக்காணொளியில் அறிந்து கொள்வோம். எனவே இக்காணொளியினை அனைவரும் முழுமையாக கேளுங்கள், வாருங்கள். நவராத்திரி என்பது சக்தி வழிபாட்டினை போற்றி வழிபாடு செய்யக்கூடிய ஒரு முக்கியமான பண்டிகையாகும். மேலும் நவராத்திரி இறுதி நாளில் கலைமகள் என்று போற்றி வழிபாடு செய்யப்படும் சரஸ்வதி தேவி அவர்களுக்கு கொண்டாடப்படும் சரஸ்வதி பூஜை முக்கியமான நாள் ஆகும். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு நவராத்திரி என்பது திங்கட்கிழமை செப்டம்பர் இருபத்தி இரண்டு அன்று துவங்கி மிக விமரிசையாக உலகம் முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. பல இடங்களில் இந்த நவராத்திரி விழாவை தசரா என்று பத்து நாட்கள் வெகு சிறப்பாக கொண்டாடுவார்கள். இந்த பண்டிகையானது அக்டோபர் இரண்டாம் தேதி அன்று நிறைவடைகிறது. அதில் அக்டோபர் ஒன்றாம் தேதி புதன்கிழமை அன்று, அதாவது நவராத்திரி ஒன்பதாம் நாள் சரஸ்வதி பூஜை உலகமெங்கும் வாழும் இந்துக்களால் கொண்டாடப்படும் முக்கியமான சிறப்பு வழிபாடு ஆகும். சரஸ்வதி பூஜை வழிபாடு. இந்த சரஸ்வதி பூஜை நாளில் செய்யும் தொழிலை தெய்வமாக வழிபாடு செய்து நாம் செய்யும் தொழிலுக்கு உரிய ஆயுதங்களையும் கருவிகளையும் படிக்கும் மாணவர்கள் தங்களது புத்தகங்களையும் எழுதுகோள்களையும் தேவியின் திருப்பாதங்களில் வைத்து வணங்கி வழிபாடு செய்வோம். அதாவது நாம் செய்யும் தொழில் இன்னும் மென்மேலும் வளர அம்பிகையின் அருளை பெறுவதற்காக நாம் அந்த நாள் முழுவதையும் நம்முடைய தொழில் வளர்ச்சிக்காக வழிபாடு செய்யக்கூடிய ஒரு முக்கியமான நாளாகும். இந்த ஆண்டு சரஸ்வதி பூஜை புதன்கிழமை அன்று வருகின்றது. சரஸ்வதி பூஜை வழிபாடு செய்வதற்கான நேரம். சரஸ்வதி பூஜை அன்று வழிபாடு செய்வதற்கு உகந்த நேரமாக காலை ஒன்பது மணிக்கு மேல் மதியம் பனிரெண்டு மணிக்குள் இருப்பதால் இந்த நேரத்தில் பூஜை செய்வது சிறந்த பலனை கொடுக்கும். அதேபோல் சரஸ்வதி பூஜை நாள் அன்றுதான் ஆயுத பூஜை கொண்டாடப்படுகின்றது. அடுத்தபடியாக இறுதி நாளை விஜயதசமி நாளாக கொண்டாடுகின்றோம். அதாவது அம்பாள் இந்த நாளில்தான் வெற்றி வாகை சூடினாள். அந்த நாளை போற்றும் விதமாக விஜயதசமி விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் நாம் புதிய முயற்சிகளை மேற்கொண்டால் பெரும் அளவில் வெற்றியை பெறலாம் என்பது காலம் காலமாக நம்பிக்கையாக இருந்து வருகின்றது. இந்த ஆண்டு விஜயதசமி அக்டோபர் இரண்டாம் தேதி வியாழக்கிழமை அன்று வருகிறது. அதாவது நவராத்திரி பண்டிகையின் பத்தாவது நாள் கொண்டாடப்படும் பண்டிகை தான் விஜயதசமி. இந்த நாள் நிறைவு நாளாகும். அதாவது அசுரனை அழிக்க அனைத்து ஆயுதங்களுக்கும் பூஜை செய்யப்பட்டது. அந்த ஆயுதங்கள் கொண்டுதான் அம்பாள் மக்களை தீய சக்தியிடம் இருந்து பாதுகாக்க அம்பிகையால் பயன்படுத்தப்பட்டு நம்மை காத்தருள செய்தது. அதே போன்று விஜயதசமி தினத்தன்று புதிதாக பள்ளிக்கு சிறு குழந்தைகளை சேர்ப்பதற்கு சிறப்பான நாள் ஆகும். ஆக விஜயதசமி மற்றும் சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை இவை அனைத்தும் நவராத்திரியின் மிக முக்கியமான விழாவாக இருப்பதால் இந்த பூஜைகளை தவறவிடாமல் நம்முடைய வீடுகளில் முறையாக வழிபாடு செய்தால் அம்பிகையின் முழு அருளையும் பெற்று நாம் வாழ்க்கையில் மென்மேலும் வளர்ச்சி அடையலாம். சரஸ்வதி பூஜை நாளே ஆயுத பூஜையாகவும் கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் வீடு மற்றும் தொழில் செய்யும் இடத்தை சுத்தம் செய்து நன்றாக துடைக்க வேண்டும். பின்பு மாவிலை தோரணம் கட்டி மஞ்சள் குங்குமம் வைக்க வேண்டும். நாம் பயன்படுத்தும் அனைத்து பொருட்களுக்கும் ஆயுதங்களுக்கும் மஞ்சள் குங்குமம் சந்தனம் வைக்க வேண்டும். அதன் பின்பு பூஜை அறைக்கு சென்று மலர்கள் அல்லது மலர் மாலைகளால் அனைத்து சுவாமி படங்களையும் அலங்கரித்து திருவிளக்கேற்ற வேண்டும். பின்பு தேவிக்கு படையலாக பழ வகைகள், அவல், பொரி, சுண்டல், ஏதேனும் ஒரு இனிப்பு பதார்த்தம் படைத்து தீப தூப ஆராதனை காட்டி வழிபட வேண்டும். என்ன நேயர்களே, இக்காணொளி பிடித்திருந்ததா? இக்காணொளி அனைவருக்கும் பயன் தரக்கூடிய ஒன்று. எனவே தாங்கள் கேட்டதோடு மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கும் பகிர்ந்து அனைவரும் அறிந்து கொள்ளட்டும். இக்காணொளியினை முழுமையாக கேட்ட அனைவருக்கும் மிக்க நன்றி, வணக்கம். மீண்டும் நாம் வேறொரு காணொளியில் சந்திப்போம். நன்றி.